வாங்க தமிழ் நேயர்களே, தங்கத்தின் விலையானது மீண்டும் அதிரடியான சரிவு பாதைக்கு திரும்பியுள்ளது. இந்த சரிவானது மேலும் வரவிருக்கும் வாரத்திலும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உள்ளது. இந்த வாய்ப்புகளை மேம்படுத்தும் விதமாக நமக்கு அமெரிக்க பங்குச்சந்தையும் அமெரிக்க டாலரின் மதிப்பும் அமைந்துள்ளது. இதை பற்றியெல்லாம் உங்கள் வீட்டிலிருந்தே தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். வெள்ளியின் விலை ஒரு கிராம் நூற்றி இருபத்தி ஏழாம், எட்டு கிராம் ஆயிரத்தி பதினாறாகும், பத்து கிராமின் விலை ஆயிரத்தி இரநூத்தி எழுபதாகும், நூறு கிராமின் விலை பன்னிரெண்டாயிரத்தி எழுநூறாம், ஒரு கிலோ ஒரு லட்சத்து இருபத்தி ஏழாயிரம் ரூபாயாக இன்று விலை மாற்றமின்றி வெள்ளியின் விலையானது காணப்படுகிறது. வெள்ளியின் விலையானது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்த்தால் இப்பொழுது விலை மாற்றமின்றி காணப்படும் வெள்ளியின் விலையானது வருகின்ற வாரத்தில் குறைந்தபட்சம் ஏற்றம் என்று பார்த்தால் ஆயிரத்தி ஐநூறும், சரிவு என்று பார்க்கும்போது மூன்றாயிரத்தி ஐநூறு நான்காயிரம் வரை மேற்கொண்டு இந்த வெள்ளியின் விலையானது சரிய வாய்ப்புகள் உள்ளது. இதே வேளையில் அமெரிக்க டாலரின் மதிப்பானது மீண்டும் எண்பத்தி ஏழு ரூபாய் எழுபது பைசாவை கடந்து காணப்படுகிறது. இதன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக காணப்படும். அதே வேளையில் இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பத்தாயிரத்து முன்னூத்தி நான்கு ரூபாயாக காணப்படுகிறது. எட்டு கிராம் எண்பத்தி ரெண்டாயிரத்து நானூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாயாகவும், பத்து கிராமின் விலையானது ஒரு லட்சத்து மூன்றாயிரத்து நாற்பது ரூபாயாக காணப்படுகிறது. இதே வேளையில் நூறு கிராமின் விலையானது நமக்கு பத்து லட்சத்து முப்பதாயிரத்து நானூறு ரூபாயாக காணப்படுகிறது. நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். இருபத்தி நான்கு தங்கத்தின் விலையானது ஒரே நாளில் கிராமுக்கு இருபத்தி ரெண்டு ரூபாயும் சவரனுக்கு நூத்தி எழுபத்தி எட்டு ரூபாய் என்கிற கடும் சரிவில் காணப்படுகிறது. இந்த சரிவு மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உள்ளது. எட்டு கிராமின் விலையில் மேற்கொண்டு சரிவு என்று பார்த்தால் நமக்கு ஏற்றம் என்று பார்க்கும்போது நமக்கு அதிகபட்சமாக ரெண்டாயிரம், சரிவு என்று பார்க்கும்போது அதிகபட்சம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்திலிருந்து மூன்றாயிரத்தி இரநூறு வரை சரிய வாய்ப்புகள் உள்ள அதே வேளையில் இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து நானூத்தி நாற்பத்தி ஐந்தாயிரம், எட்டு கிராம் எழுபத்தி ஐந்தாயிரத்து ஐநூத்தி அறுபதாம், பத்து கிராம் தொண்ணூத்தி நான்காயிரத்தி நானூத்தி ஐம்பதாக காணப்படுகிறது. இதே வேளையில் நூறு கிராமின் விலை ஒன்பது லட்சத்து நாற்பத்தி நான்காயிரத்து ஐநூறு ரூபாயாக காணப்படுகிறது. மீண்டும் நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தின் விலையானது ஒரே நாளில் ஒரு கிராமிற்கு இருபது ரூபாயும் சவரனுக்கு நூத்தி அறுபது ரூபாய் என்கிற சரிவில் காணப்படும். அதே வேளையில் இது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்த்தால் இதில் ஏற்றம் என்று பார்க்கும்போது அதிகபட்சமாக ஆயிரத்தி தொள்ளாயிரம், சரிவு என்று பார்க்கும்போது வரவிருக்கும் வாரத்தில் அதிகபட்சம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரை சரிவதற்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் உள்ளது. அமெரிக்க டாலரின் மதிப்பானது மீண்டும் அதிரடியான ஏற்றங்களை பெற்று வருகிறது. இந்த அதிரடியான ஏற்றங்களானது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவுக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் உலக சந்தையிலும் தங்கத்தின் விலையானது ஓர் அளவை தாண்டி உயர்ந்த காரணத்தால் அது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் உருவாகியுள்ளது. இதன் காரணமாகவே தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது மீண்டும் சரிவு பாதைக்கு திரும்பி.